ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் 33வது பாசுரம். தலைவியின் ஆற்றாமையைக் கண்டு தோழி தலைவனை வெறுத்து உரைத்தல். தோழி பாசுரம் இது. பாருங்க, அர்த்தம் புரியும். அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகட செங்கோல் நடாவுதீர் ஈங்கோர் பெண்பால் பொருளோ எனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்று எண்ணோ தெருளோம் அரவணையீர் அவள் மாமை சிதைக்கின்ற அவள் மாமை சிதைக்கின்றதே. தோழி பாசுரம் இது. என்னெல்லாம் சொல்கிறா பாருங்க. அருளார், அருளா அருள் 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 கருணை உடையவர் அவர். திருச்சக்கரத்தால் தன்னுடைய சக்கராயுதத்தினுடைய வலிமையினால் அகல் விசும்பும் நிலனும் மண்ணும் ஆகாசமும் தேவலோகமும் இருளார் வினை கட இருளை நம்மை இருளில் ஆழ்த்துகிற அந்த வினைகளெல்லாம் கெடும்படியாக செங்கோல் நடாவுதீர் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதனோட தன்னுடைய திருச்சக்கரத்தால் அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகட செங்கோல் நடாவுதீர். ஆனால் என்னாச்சு? ஈங்கோர் பெண்பால். ஆனால் இந்த இடத்துல இந்த தலைவனிடத்தில் பொருளோ எனும் இகழ்வோ, இவள் ஒரு பொருளோ, இவள் ஒரு புருஷார்த்தமோ, இவளை காப்பது என்ன பெரிய நமக்கு புருஷார்த்தமோ, நம்முடைய வாழ்வின் குறிக்கோளோ அப்படின்னு உங்களுக்கு நினைப்போன்னு அர்த்தம். பொருளோக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கிறான். பெண்பால் பொருளோ எனும் இகழ்வு, அதனால் இவளை இகழ்ந்து இகழ்விக்கிறீர்கள் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இவற்றின் புறத்தாள் என்று எண்ணோ, நம்மால் இவற்றின் என்ன, நம்மால் காக்கப்படுகின்ற இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களிலும் இவள் புறத்தாள், இவள் இவற்றில் இந்த லிஸ்டில் இல்லாத நம்மால் காக்கப்படக்கூடிய பொருள்களிலிருந்து இவள் மாறியிருக்கிறாள். அவள் புறத்தாள், புறத்தாள் என்று எண்ணும். அது மாதிரி உமக்கு எண்ணமோ? திருளோம் அரவணையீர். திருளோன்னா நாங்கள் எங்களுக்கு புரியலை இந்த பெண்ணை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீர்னு அர்த்தம். திருளோம் அரவணையீர், திருவனந்தாழ்வானுடைய படுக்கையில் சயனித்திருக்கும் பெருமானே, எங்களுக்கு தெரியவில்லை, புரியவில்லை. இவள் மாமை சிதைக்கின்றதே, இவளுடைய உடல் நிறம் சிதைந்து கொண்டே போகின்றதே அப்படின்னு தோழி பெருமாள்கிட்ட சொல்கிற மாதிரி அமைந்திருக்கு பாசுரம். படிக்கலாமா? அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகட செங்கோல் நடாவுதீர் ஈங்கோர் பெண்பால் பொருளோ எனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்று எண்ணோ தெருளோம் அரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்றதே. இந்த நினப்பு, இந்த உம்முடைய அருள் இல்லாத தன்மை உன்னுடைய நிறத்தை அழித்து கொண்டிருக்கிறதேன்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.